எல்லோருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பன்னிரெண்டு ராசிகளில் மூன்றாவதாக வரும் ராசி தான் மிதுனம் ராசி. இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு அதிபதியாக புதன் பகவான் அமைகிறாருங்க. புதனின் ராசி அப்படிங்கிறதுனால இந்த ராசியில் பிறந்தவங்களுக்கு சிறந்த அறிவாற்றல் மற்றும் கணித திறனும் இருக்குன்னே சொல்லலாம். அதே மாதிரி இயற்கையிலேயே பணம் சம்பந்தமான விஷயங்களில் யோகம் கொண்டவர்களாக இருக்கக்கூடிய அன்பர்கள்னே சொல்லலாங்க. தங்களோட சொந்த திறமையால் வாழ்க்கையில் உயர்வான நிலைக்கு வரக்கூடிய அன்பர்கள் நம்மளுடைய மிதுன ராசி அன்பர்கள்னே சொல்லலாங்க. இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் எப்படி அமைய போகிறது, குறிப்பாக இந்த மே மாதத்தில் அவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் அவங்களுக்கு காத்திருக்கு, இந்த மாதத்தில் நீங்கள் நினைத்த காரியங்கள் அனைத்துமே நிறைவேறுமா, உங்களோட பலம் மற்றும் பலவீனம் கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள், அது மட்டும் இல்லாமல் மிதுனம் ராசி அன்பர்களுக்கு உண்டான பரிகாரங்கள் எல்லாமே இந்த வீடியோவில் ஃபுல்லாக சொல்லியிருக்கேங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதுபோல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எதிர்ப்புகளை புத்திசாலித்தனத்தால் முறியடிக்கும் புதனை அதிபதியாக கொண்ட மிதுன ராசி அன்பர்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் யோகமான காலங்களாக அமைய போகுதுங்க. குடும்பத்தில் தேவையில்லாமல் பிரச்சனைகளை ஏற்படுத்தாதீங்க. அரசு வேலையில் இருக்கிறவங்க மிகுந்த கவனத்தோட பணி செய்ய வேண்டிய ஒரு காலனே சொல்லலாங்க. தொழிலுக்கு போட்டியாக எதிர்ப்புகள் அனைத்துமே வியூகம் வகுப்பாங்க. அதை வெற்றிகரமாக தாண்டி வரக்கூடிய ஒரு காலனே சொல்லலாங்க. அதே மாதிரி குழந்தை இல்லாதவங்களுக்கு நல்ல செய்தி இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்குன்னே சொல்லலாம். அதே மட்டும் இல்லாமல் புத்திசாலித்தனமாக நடந்து வியாபாரத்தை இந்த காலகட்டத்தில் நீங்கள் பெருக்குவீங்க. குழந்தைகளால் மருத்துவ செலவுகள் ஏற்படவும் கொஞ்சம் வாய்ப்பு இருக்குன்னே சொல்லலாங்க. குடும்பத்தோட குலதெய்வம் கோயிலுக்கு சென்று நீங்கள் வழிபாடு செஞ்சு வாங்க, உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாகவே மாறுன்னு சொல்லலாங்க. அதே மாதிரி இரும்பு சம்மந்தப்பட்ட வியாபாரத்தில் அக்கறை காட்டுவீங்க. மருத்துவர்கள், வழக்கறிஞர்கள் போன்றவங்க தொழில் உறவு அடையக்கூடிய ஒரு காலனே சொல்லலாங்க. அதே மாதிரி நீண்ட காலங்களாக இழுபறியாக இருந்த வழக்குகள் அனைத்துமே ஒரு முடிவுக்கு வரப்போகுது. அது மட்டும் இல்லாமல் திருமோகூர் காளமேக பெருமாளை வழிபடுறது உங்களுக்கு சூழும் துன்பங்கள் அனைத்துமே தூரம் விலகி ஓடிடுன்னே சொல்லலாங்க. இந்த மாதத்தில் உங்களுக்கு கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலனே சொல்லலாங்க. மிதுன ராசி அன்பர்களுக்கு மிருக சீரிஷம் மூணு நாலு பாதங்கள், திருவாதிரை புனர்பூசம் ஒன்று ரெண்டு மூணு பாதங்கள் மிதுன ராசிக்கு நட்சத்திரங்கள்னு சொல்லப்படுதுங்க. கிரக நிலையை பார்த்தோம் அப்படின்னா தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் செவ்வாய், தைரிய வீரிய ஸ்தானத்தில் கேது, பாக்கியஸ்தானத்தில் சனி ராகு, தொழில் ஸ்தானத்தில் சுக்கிரன், லாபஸ்தானத்தில் சூரியன் புதன், அயன சயன போகஸ்தானத்தில் குரு சந்திரன் என வலம் வருகிறாங்கன்னு சொல்லலாங்க.
இதனால் சில பலன்கள் உங்களுக்கு காத்திருக்குங்க. என்னென்ன பலன்கள் காத்திருக்கு? எந்த நேரத்திலுமே அனைவருக்கும் உதவும் இயல்பு உடைய மிதுன ராசி அன்பர்களுக்கு நீங்கள் கற்பனை வளமும் கலை ஆர்வமும் மிக்கவர்களாக இருக்கக்கூடிய ஒரு காலன்னே சொல்லலாங்க. இந்த மாதம் விருப்பங்கள் அனைத்துமே உங்களுக்கு கை கூட போகுதுங்க. பயன் தரும் செயல்களில் ஈடுபடுவீங்க. அது உங்களுக்கு சிறப்பான ஒரு பலன் கடன் கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் காரியங்களில் அனுகூலங்களும் உண்டாக போகுதுங்க. உயர்ந்த அந்தஸ்தில் இருக்கிறவங்க மூலம் எதிர்பார்த்த உதவிகள் அனைத்துமே உங்களுக்கு கிடைக்க போகுது. அதே மாதிரி மனதில் தைரியமும் இந்த காலகட்டத்தில் ரொம்ப அதிகமாகவே இருக்குங்க. பண வரத்தை பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் குறைவாகத்தான் இருக்கும். வாழ்க்கை துணையின் உடல் நலத்தில் கொஞ்சம் கவனம் நீங்கள் வேணுங்க. தொழில் வியாபாரம் தொடர்பான காரியங்களில் திடீர் நெருக்கடி ஏற்பட்டு நீங்குங்க. வழக்கம் போல் வியாபாரம் வியாபாரம் இருந்தால் கூட திடீர் பண தேவை ஏற்படுறதுக்கான ஒரு சூழல் இருக்குன்னே சொல்லலாங்க. அதே மாதிரி உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு எந்த வேலையை செய்யும் முன்னாடியும் அது பற்றி அதிகமாக நீங்கள் யோசிக்கக்கூடிய ஒரு காலனே சொல்லலாங்க. யோசித்து நீங்கள் செஞ்சீங்களா மட்டும்தான் அது சிறப்பாக இந்த காலகட்டத்தில் முடியுங்க. சில பேர்த்துக்கு புதிய வேலையையும் கிடைக்கவும் வாய்ப்பு இருக்குங்க. குடும்பத்தில் ஜகச நிலை காணப்படுனே சொல்லலாங்க. கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் அனைத்துமே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நீங்க போகுது. அதே மாதிரி குழந்தைகள் உங்களோட சொல்லப்படி நடக்க மனதுக்கு மகிழ்ச்சியை கொடுக்குன்னு சொல்லலாம். பெண்களுக்கு பொறுத்த வரைக்குமே காரிய அனுகூலம் உண்டாக போகுதுங்க. எதிர்பார்த்த உதவிகள் அனைத்துமே உங்களுக்கு கிடைக்க போகுது. திடீர் பண தேவை இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு உண்டாகக்கூடிய ஒரு சூழல் இருக்குன்னே சொல்லலாங்க. அதே மாதிரி கலைத்துறையினருக்கு பொறுத்த வரைக்குமே மகிழ்ச்சியான ஒரு காலகட்டம்னே சொல்லலாம். பணவரவு பொறுத்த வரைக்குமே திருப்திகரமாக உங்களுக்கு இருக்குங்க. அதே மாதிரி வாய்ப்புகள் உங்களை நிறைய தேடி வரும். நீண்ட நாட்களாகவே எதிர்பார்த்திருந்த வாய்ப்புகளும் சில பேர்த்துக்கு கிடைக்குன்னே சொல்லலாம். அதே மாதிரி அரசியல்வாதிகளுக்கு பொறுத்த வரைக்குமே லாபமான ஒரு காலமாக அமைய போகுதுங்க. பணவரவு பொறுத்த வரைக்குமே இந்த காலகட்டத்தில் திருப்திகரமாகவே இருக்கும். எதிர்பார்த்த செய்தி உங்களுக்கு வந்து சேரக்கூடிய ஒரு காலனே சொல்லலாம். சில பேர் மேலிடத்தோட நேரடி அங்கீகாரத்தை பெறக்கூடிய ஒரு காலனே சொல்லலாங்க. மாணவர்களுக்கு பொறுத்த வரைக்குமே தொழிற்கல்வி கற்பதில் ஆர்வம் உண்டாகும். திட்டமிட்டு படிப்பது எதிர்காலத்திற்கு உதவுன்னே சொல்லலாங்க. திறமையுடன் காரியங்களை செய்யுங்க, உங்களுக்கு வெற்றி நிச்சயம்னே சொல்லலாம். மிதுனம் ராசி மிருக சீரிசம் மூணு நாலு பாதத்தில் நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த மாதம் வாழ்க்கை துணை மூலம் உங்களுக்கு ஆதாயம் கிடைக்க போகுதுங்க. அதே மாதிரி உறவினர்கள் நண்பர்கள் மூலம் தக்க தருணத்தில் உதவிகள் உங்களுக்கு கிடைக்க போகுது. அதே மாதிரி குழந்தைங்க வழியில் எதிர்பார்த்த பல நன்மைகள் உங்களுக்கு உண்டாக போகுதுங்க. அவர்களோட ஆதரவும் உங்களுக்கு கிடைக்க போகுது. செலவுகள் ஏற்படுனா கூட வருமானம் இருக்குன்னு சொல்லலாம். பயண சுகம் கிடைக்குங்க. புதிய வாய்ப்புகள் கிடைப்பது உங்களுக்கு கொஞ்சம் தாமதப்படுன்னு சொல்லலாம். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த மாதம் தேவையான பத உணவு கிடைக்கும்னு சொல்லலாங்க. மறைமுக எதிர்ப்புகள் அனைத்துமே விலக போகுது. அதே மாதிரி எதிரிகளும் நண்பராகக்கூடிய ஒரு காலன்னே சொல்லலாங்க.
வாங் கொடுக்கல் வாங்கல்ல கொஞ்சம் கவனம் தேவைங்க. முன்னேற்றம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சிறப்பாகவே இருக்குங்க. உங்களுக்கு பின்னால் உங்களை பற்றி புறம் பேசியவங்க உங்களிடம் சரணடையக்கூடிய ஒரு காலன்னே சொல்லலாம். அதே மாதிரி நீங்கள் எதுலேயுமே கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்தால் உங்களுக்கு இந்த மாதம் சிறப்பான ஒரு மாதமாக அமையுன்னே சொல்லலாங்க. புனர்பூசம் ஒன்று ரெண்டு மூணு பாதத்தில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த மாதம் எதிர்பாராத செலவுகள் கொஞ்சம் உண்டாகிறதுக்கான ஒரு சூழல் இருக்குங்க. எதிர்பார்த்த வெற்றி கிடைப்பதில் கொஞ்சம் தாமதம் உண்டாகுன்னே சொல்லலாம். அதே மாதிரி எதிர்பாராத பணவரத்தும் இருக்கும். புதிய நண்பர்கள் சேர்க்கையும் உங்களுக்கு ஏற்படும்னே சொல்லலாங்க. அதே மாதிரி மற்றவங்களுக்கு உதவி செய்வதில் ரொம்பவும் ஆர்வம் காட்டுவீங்க. எதிர்ப்புகள் அனைத்துமே நீங்கன்னே சொல்லலாங்க. குருவை வணங்கினால் உங்களுடைய பிரச்சனைகள் அனைத்துமே நீங்குங்க. எதிர்பார்த்த காரிய வெற்றியும் உண்டாகும். அதே மாதிரி குடும்பத்தில் மகிழ்ச்சியான ஒரு நிலை காணப்படும்னே சொல்லலாங்க. சொந்த முயற்சியால் முன்னேறும் மிதுன ராசி அன்பர்களுக்கு பொறுத்த வரைக்குமே தங்களோட வாழ்நாள் முழுவதுமே நல்ல பலன்களையும் அதிர்ஷ்டங்களையும் யோகங்களையும் போன்றவற்றை பெறுவதற்கு மிதுன ராசி அன்பர்கள் நாயகனான புதன் பகவானை புதன்கிழமைகள் தோறுமே நெய் தீபம் ஏற்றி வழிபடுறது சிறப்பான ஒரு பலன்களை கொடுக்குன்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் புத பகவானின் அம்சம் நிறைந்த பெருமாளையும் வணங்கி வர வேண்டுங்க. வருடத்தில் ஒரு முறையாவது புதன் பகவானின் ஆதிக்கம் நிறைந்த மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் கோயிலுக்கு சென்று வழிபடுறது உங்களுக்கு சிறப்பான ஒரு பலன்களை கொடுக்குன்னு சொல்லலாங்க. அதே மாதிரி பிறருக்கு பணத்தை திருப்பி தர வேண்டி இருப்பின் புதன் வெள்ளிக்கிழமைகளில் தருவதை நீங்கள் முக்கியமாக தவிர்க்க வேணுங்க. புதன்கிழமைகளில் இளம் பச்சை ஆடை ஆடை அணிகலன்களை அணிவது உங்களுக்கு பணம் சம்பந்தமான விஷயங்களில் மிகுந்த யோகங்களை உண்டாகும்னே சொல்லலாங்க. தரமான தங்கத்தால் செய்யப்பட்ட ஏதேனும் ஒரு நகையை அணிந்திருப்பது உங்களுக்கு சிறப்பான ஒரு பலன்களை கொடுக்குன்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் வெள்ளியில் மரகத கல் பதித்த மோதிரத்தை வலது காய் மோதிர விரலில் அணிந்து கொள்றதும் உங்களுக்கு சிறப்புன்னே சொல்லலாங்க. விலங்குகளோட தோல் கொண்டு செய்யப்பட்ட பெல்ட்டு, பர்ஸு போன்ற நீங்கள் உபயோகிப்பதை தவிர்க்கிறது ரொம்பவும் சிறப்பான ஒரு பலன்களை கொடுக்குன்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களோட ராசிக்கு நீங்கள் தான தர்மங்களை செய்கிறது உங்களுக்கு சிறப்பான ஒரு பலன்களை கொடுக்குன்னு சொல்லலாங்க. நமது ஜோதிட சாஸ்திரங்களில் மொத்தம் பன்னிரெண்டு ராசிகளில் இருப்பது இந்த பன்னிரெண்டு ராசிகள் அனைத்துமே நவகிரகங்களோட ஆதிக்கத்திற்கு உட்பட்டதாக இருக்குன்னு சொல்லலாங்க. இந்த ராசிகளில் மூன்றாவதாக வரும் ராசி தான் மிதுன ராசியாகுங்க. மிதுன ராசி அன்பர்கள் தங்களோட வாழ்வில் சிறப்பான பலன்களை பெறுவதற்கு சில பரிகாரங்களை நீங்கள் செஞ்சாவே வாழ்க்கை நிச்சயமாக ஒரு நல்ல மாற்றங்கள் உங்களுக்கு இருக்குன்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் முடிந்த வரைக்குமே நீங்கள் தானத்திலே தானம் சிறந்த தானம் அன்னதானம் செய்யுங்க. உங்களுடைய வாழ்க்கை மேலும் சிறப்பாக அமையும்னு சொல்லலாங்க. இந்த மாதமானது மே மாதம் உங்களுக்கு சுமாரான மாதமாகத்தான் அமைஞ்சிருக்குங்க. சில பரிகாரங்களை நீங்கள் செஞ்சு வாங்க, உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமையும்னு சொல்லலாம். என்ன நண்பர்களே, இந்த வீடியோவில் மிதுன ராசி அன்பர்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் எப்படி அமைய போகிறது அப்படிங்கிறத பற்றி பார்த்துங்க. இந்த வீடியோ நிச்சயமாக உங்களுக்கு பல பயனுள்ள தகவல்களை தந்திருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதுபோல் தகவல்களை தெரிஞ்சுக்க நம்ம Mass Multimedia சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சென்றடைங்க. உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் பதிவிடுங்க. உங்கள் அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஜோதிட ரீதியான ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா ஸ்ரீ வராகி அம்மன் ஜோதிட நிலையம் டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துங்க. கால் பண்ணி உங்களுக்கு தாராளமாக உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு சொல்லப்படுவாங்க. நீங்கள் கா ஃபோன் மூலயமா நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாங்க. அது மட்டும் இல்லாமல் மிதுன ராசி அன்பர்களாக இருந்தால் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத எங்கள் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. ராசிக்கு அதிபதியான புதன் பகவானை நீங்கள் வணங்கி வாங்க. உங்களுடைய வாழ்க்கை மேலும் சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். All views, thank you.